ரஜினிக்கு எந்த அளவுக்கு சனி உதவி பண்ணாரோ, அதே அளவுக்கு நடிகர் சூர்யாவுக்கும் அவருக்கு அந்த உறுதுணையா அந்த கிரகங்கிறது இருக்கு. அப்ப அது எங்க சறுக்கல் வருது? இப்போ அத பத்தி ஒரு ஒரு குற்றம் சொல்ற மாரியோ, இல்ல அத ஏளனப்படுத்துற மாரியோ அவங்க ஒரு வார்த்தைய உதிக்கிறாங்க. அந்த வார்த்தைங்கிறது பலர வந்து காயப்படுத்துது.
ஆனா அன்று பேசினது வந்து அவங்க மனைவியார் தானே, அவங்களுக்கு தானே அந்த பாதிப்பு இருக்கும்.
ம்.
ஏன் வந்து தொடர்ந்து சூர்யாவுக்கு இந்த பாதிப்பு இருக்கு அப்படின்றதுதான்.
அத அத பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. அது ஒரு ஏளனப்படுத்துறத மாரி இருந்தது. அதுதான். மத்தபடி வேற ஒண்ணும் ஜோதிகா மேலயும் ஒரு வன்மம் கிடையாது. நீங்க பேசிட்டீங்க. பத்து வருஷமா அவரு பத்து, பன்னெண்டு வருஷமா அவரோட இதுல கேரியர்ல ஒரு பெரிய அளவுல ஏற்றம் குடுக்குற படத்த குடுக்கல. ஒரு ரெண்டு படம் வந்தது. அதுவும் இந்த ஓடிடில வந்தது அப்படின்னாங்க.
ம்.
ஒரு பெ பெருசா இதுல. இப்போ இத்தன வருஷமா இருந்தும் இந்த அளவுக்கு அ சாதனை நாயகன் அவர் தொடர்ந்துட்டு இருக்கார் இல்லையா? அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு ஒரு வருஷத்துல காணாம போன நடிகர்கள்லாம் இருக்காங்க.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது Sri Varahi Sithar மறைமொழியாளர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi அணி ஆசைப்படுது மாட்டோம். வணக்கம்.
நடிகர் சூர்யா அவங்க வந்து தொடர் தோல்வி, அதாவது கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களாகவே தொடர் தோல்வி படங்களாகவே அவர்களுக்கு வந்துட்டு இருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
இல்ல இப்போ நடிகர் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ ஒரு பொருள் நம்ம பொருளை தொலைஞ்சு போச்சுன்னா, நம்ம தொலைஞ்ச இடத்துல தானே தேடுவோம். நம்ம வீட்டில் வந்து தேட மாட்டோம் இல்லையா? அதுபோல் நடிகர் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவரோட பிரச்சனைக்கு அவரை எங்கே அவர் அந்த பிரச்சனையை விதைச்சாரோ, அவர்னா இப்போ அவர் விதைக்க கிடையாது, அவர் சார்ந்து விதைச்சதை அங்கே தேடினா தான் சரியாக இருக்கும். என்னென்னா அந்த ஊழ்வினைங்கிறது கண்டிப்பாக அது அதுக்குண்டான தண்டனைங்கிறது அதுக்குண்டான பயன்கிறத நம்ம அனுபவிச்சு தான் தீரணும். இப்போது கிராமப்புறங்கள்லாம் ஏதோ ஒரு உதாரணம் சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ கிராமப்புறங்களில் என்ன சொல்லுவாங்க, இப்போ இவன் வாயில இருந்துடாத, இவன் வாயில இருந்தாக்கா உனக்கு ஏதாவது பாதிப்பு வரும், இல்லை அவன் சொன்னால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை இவன் கண்ணில் பற்றாத பட்டாக்க கண்டி.
ம்.
இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி என்னென்னா இன்னைக்கு இருக்க ஆன்மீகவாதிகளும் சரி, சிவனடியார்களும் சரி, மாந்திரிகளும் சரி, இன்னும் பல பேர், இப்போ எனக்கு தெரிஞ்ச பல பேர் வந்து என்கிட்ட வருத்தப்பட்டதும் சரி, நானும் வருத்தப்பட்டதும் சரி, எதுக்காக அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம அவரோட மனைவியார் வந்து நம்ம தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பற்றி அவங்க குறிப்பாக இந்து சமயத்தை பற்றி அவங்க ஒரு பேசின ஒரு அந்த பேச்சுங்கிறது வந்து பெரிய பேசும்படும் பொருளாச்சு. அது ஒரு ஏளனமாக இருந்தது எல்லாத்தையும்.
ம்.
இது இந்த கோயில்லாம் இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா வந்து இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலை எப்படா கட்டினாங்க, இன்னைக்கு சயின்ஸ் இவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் இன்னைக்கு அதை யாராலையும் அதை இது பண்ண முடியாத அளவுக்கு உயரத்தில் நிற்கிது.
கண்டுபிடிக்க முடியல.
இப்போது அதை பற்றி ஒரு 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 குற்றம் சொல்ற மாதிரியோ இல்லை அதை ஏளனப்படுத்துற மாதிரியோ அவங்க ஒரு வார்த்தையை ஒதுக்கிறாங்க. அந்த வார்த்தைங்கிறது பலரை வந்து காயப்படுத்துது. இப்போ அதை வெளிக்காட்டிக்கலைனாலும் பலரை வந்து காயப்படுத்துது. இப்போ ஒருத்தர் இப்போ பலர் எத்தனை பேர், இப்போ சிவனடியார்கள் எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு, ம ஆன்மீகத்தை பயணிக்கிறவங்க எத்தனை பேர், மாந்திரிகத்தில் பயணிக்கிறவங்க எத்தனை, இப்போ எத்தனை பேர்ல அதில் ஒரு அந்த நம்ம பிரபஞ்சத்துக்கு என்னத்தை உணர்த்துறோமோ என்ன அலைகளை தானே அது இதை விதைக்கும். நீங்கள் என்னன்னா அதை வந்து பலரும் வந்து ஏன்டா இப்படி இவங்க பேசியிருக்காங்களே, இவங்களுக்கு பேசியிருக்காங்களே, இப்போ மனம் வெதும்பும் போது அதுக்கு உண்டான ப பிரபஞ்சம் அதுக்கு உண்டான தண்டனைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இதனால வந்து சூர்யாவும் சரி, அவங்க சிவகுமார் அவரோட ஃபேமிலியும் சரி பாதிக்கப்படுது. ஏன் அவங்க என்ன நல்லவங்க இல்லை? ஏன்னா எனக்கு வந்து சிவகுமார் ஐயா மேலே வந்து மிகுந்த மரியாதை உண்டு. ஏன்னா இன்னைக்கு சினிமா துறையில ஒரு ஒழுக்க சீலனா தன்னோட குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு அவரும் ஒழுக்க சீலனா போற்றப்படுவர், ஒரு பேசப்படுவார். அப்படி சில இடத்துல நம்ம இன்னைக்கு விரல் விட்டுறன்ற அளவுக்குள்ள இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு அவரை நம்ம மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போ நடிகர் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே ஏதாவது வன்மம் இருக்கா, இல்லை நமக்கு ஏதாவது இருக்கான்னா அது கிடையவே கிடையாது. என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு உலகத்துல ஒரு மனிதனுக்கு எதை கொடுத்தாலுமே இன்னைக்கு அழிச்சிருவான், கடைசியில இல்லைங்கிற ஒரு நிலை தான் இருக்கும். ஆனா நடிகர் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்குற ஒரு பெரிய விஷயங்கிறது யாராலும் அழிக்க முடியாத ஒரு விஷயம். என்னன்னா பல பேருக்கு வந்து கல்விங்கிற அந்த ஒரு விஷயத்த கொடுத்துருக்காப்ப. இந்த சொத்தை வந்து யாராலையும் எவனாலையும் அழிக்க முடியாது.
கண்டிப்பா.
அன்னைக்கு இதை பண்றவங்க யாருன்னா இப்போ யாருமே இன்னைக்கு கிடையாது. அதுல ஒரு சிலர் வந்து இப்போ சூர்யா மாதிரியான ஆட்கள் ஆஹ் இதை இந்த இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது அது ஒரு பெரிய போற்றுதலுக்குரிய, இதை பார்த்து நாலு பேர் செய்வாங்க. இப்போ ஏன் இப்போ சரி இவ்வளோ நீங்க பேசுறீங்களே, எதுக்கு அப்போ அவர் மேல வன்மத்துல நீங்க பேசுறீங்கன்னு நான் இப்போ நான் குறிப்பிடுறது என்னன்னா, சூர்யாங்கிறவர் வந்து மேலும் மேலும் வளரணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜர் சார்ந்த ஒரு விஷயத்த மேலே பார்த்தோம்னா என்ன விஷயம்னா, ஜோதிடம் பார்க்குறது என்னோட வேலை கிடையாது. இப்போ அஸ்ட்ராலஜி அப்புறம் பார்த்தோன்னா ரஜினிக்கு எந்த அளவுக்கு சனி உதவி பண்ணாரோ அதே அளவுக்கு நடிகர் சூர்யாவுக்கும் அவருக்கு அந்த உறுதுணையா அந்த கிரகங்கிறது இருக்கும். அப்போ அது எங்க சறுக்கல் வருது, எங்க பிரச்சனை, அவர் அந்த அளவுக்கு உச்சத்தை தொடுற அளவுக்கு வளர்ந்தவர் தானே. இன்னைக்கு அவருக்கான இடம் வந்து இல்லாம கொஞ்சம் சரிவு செஞ்சிருக்கு. இப்போ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் மேலும் மேலும் சம்பாதிக்கணும், மேலும் மேலும் வெற்றியை குவிக்கணும், வளரணும், வளர்ந்து இன்னும் பல பேருக்கு வந்து இந்த கல்விங்கிற ஒரு அந்த செல்வத்தை கொடுக்கணுங்கிறத என்னோட எண்ணம். அதனால நான் அதை தான் சொல்ல வந்தேன். நீங்க தொலைச்ச இடத்துல உங்களோட பொருளை தேடுங்க. அங்க தஞ்சை பெரிய கோயில்ல அதுக்கு உண்டான விடயத்தை நீங்க தேடுங்க. உங்களோட இனி அடுத்து வரும் படங்களானது வெற்றியை பெறணும். நீங்க வாழ்க்கையில பெருநாளவில் பேசும்பட பொருளா இருக்கணும். நீங்க பெரிய லெவலில் தமிழக மக்களாலையும் இந்த மாதிரி ஏழை மாணவர்களாலையும் அவரை போற்றுதலுக்குரிய மனிதராக இருக்கணுங்கிறத என்னோட எண்ணம்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்னீங்க தொலைத்த இடத்துலதான் வந்து ஒரு பொருளை தேடணும் அப்படின்னு, அது சரிதான். ஆனா அன்று பேசினது வந்து அவங்க மனைவியார் தானே, அவங்களுக்கு தானே அந்த பாதிப்பு இருக்கும்.
ம்.
ஏன் வந்து தொடர்ந்து சூர்யாவுக்கு இந்த பாதிப்பு இருக்கு அப்படின்றதுதான் பாக்கணும்.
ஆஹ் இப்போ அது சரியான கேள்விதான். அப்போ உங்களோட இப்போ உங்க வீட்ல உங்க அம்மா வந்து உங்க அம்மா தான் ஒரு வீட்டோட ஆணிவேர். இப்போ அந்த குடும்பத்துக்கான தலைவி யாருன்னா, இப்போ அத கண்டிச்சிருக்கலாம். இல்ல அதுக்கு உண்டான ஒரு விஷயத்த சொல்லலாம். இது போக இன்னமும் ஒரு சிலர் இப்ப கட்சி ரீதியாகவும் சரி, இப்ப என்ன எனக்கு நிவ- நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க. அ பட ரீதியாகவும் நிறைய அந்த வருத்தங்களையும், தாக்கங்களையும் அவர் நிறைய சம்பாதிச்சுக்கிட்டார். இத உள்ள பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம்.
கண்டிப்பா.
இங்க ஒரே ஒரு விஷயத்த நான் கு- குறிப்பிடுறேன். இப்ப நீங்க சொன்னது சரியான அ விஷயம் தான். என்னன்னா, அவர் மனைவி தானே பேசினாங்கன்ட்டு. மனைவி இல்ல, இப்போ ஒரு குடும்பத்தில ஒரு குடும்ப தலைவன் ஒரு விஷயத்த செய்யறான், இல்ல ஒரு பாதிப்ப குடுக்குறான்னா, அந்த குடும்பத்துக்கே தான் அது உண்டாகும். அது போல தான். இத்தனைக்கும் அவங்க எத க- கருத்த மீன் பண்ணி அவங்க சொன்னாங்களோ, அந்த கருத்துங்கிறது ஒரு தவறானது. அது ஒரு ஏளனப்படுத்துற மாரி ஒரு விஷயமா இருந்தது. அதுதான். அத அத பேசணுங்கிறது அவசியம் கிடையாது. அது ஒரு ஏளனப்படுத்துறது மாரி இருந்தது. அதுதான். மத்தபடி வேற ஒண்ணும் ஜோதிகா மேலயும் ஒரு வன்மம் கிடையாது. நீங்க பேசிட்டீங்க. உங்களுக்கு உண்டான அதான் நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுட்டோம். இப்ப எல்லாருமே நூறு சதவீதம் வந்து சரியா இருக்க போறது கிடையாது. ஒரு சில நேரங்கள்ல தவறுங்கிறது இயல்பா இருக்குது. அதுக்கு உண்டான விடயத்த நீங்க தேடுனீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது இயல்பா கிடைக்கும்.
கண்டிப்பா சார். இருந்தாலும் கூட அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நீங்களே சொன்னீங்க, நிறைய கல்வி அளிக்க முடியாத ஒரு பெரிய சொத்து கல்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்விக்கு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் செய்யறாரு. ஏன் இப்ப கூட ரெட்ரோ படத்துல வந்த பத்து கோடியை வந்து அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்தும் அவருக்கு கை கொடுக்கலையா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்ல அந்த அந்த அளவுக்கு நீங்க இவ்வளோ நன்மைகள செஞ்சு உங்களுக்கு கை குடுக்கலையா அப்படின்னாக்கா, இன்னைக்கும் நீங்க ஃபீல்டுல இருக்கீங்க. இன்னைக்கும் உங்கள வந்து பார்க்கறக்கு ஜனங்கள் ரெடியா இருக்காங்க. உங்க மேல அன்பு கொண்டு இருக்காங்கிறது தான உண்மை. இப்போ இன்னைக்கு பல பேர் வந்து இன்னும் இந்த பத்து வருஷத்துல இருக்கிற இடம் தெரியாம போன நடிகர்கள்லாம் இருக்காங்க. அந்த கதாநாயகர்கள் வந்து அவங்களோட இடமும் இன்னைக்கு இல்லாம போனதெல்லாம் நம்ம நிறைய பார்க்கிறோம். இந்த பத்து வருஷமா அவரு பத்து, பன்னெண்டு வருஷமா அவரோட இதுல கேரியர்ல ஒரு பெரிய அளவுல ஏற்றம் குடுக்குற படத்த குடுக்கல. ஒரு ரெண்டு படம் வந்தது. அதுவும் இந்த ஓடிடில வந்தது அப்படின்னாங்க.
ம்.
ஒரு பெ- பெருசா இதுல. இப்போ இத்தன வருஷமா இருந்தும் இந்த அளவுக்கு அ சாதனை நாயகன் அவர் தொடர்ந்துட்டு இருக்கார் இல்லையா? அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னைக்கு ஒரு வருஷத்துல காணாம போன நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அதுபோல இவ- இதுவும் இத்தன பேரோட அந்த மனதுங்கிறது இருக்கு இல்லையா? நீங்க எத்தனையோ பேரோட கல்விக்கண்ண தொறந்து வச்சிருக்கீங்க. அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட எண்ண வரிசைகள், அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அதுதான் இத்தன வருடமும் நீங்க இதா இருக்கீங்க. உங்கள பொறுத்தவரைக்கும், உங்க குடும்பத்த பொறுத்தவரைக்கும் ஊழ்வினைங்கிறது இருக்கு. அது அவங்க குடும்பம் சார்ந்து அத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஊழ்வினைங்கிறது உங்கள சுத்தி இருக்கு. அதுக்கு ஆன உ- விடயத்த நீங்க தேடுனீங்கன்னா, உங்களுக்கான எதிர்காலங்கிறது இன்னும் சிறப்பா.
கண்டிப்பா சார். சூர்யா வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு போகணும் அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்களை அவர்கள் செய்தால் அவர்கள் குடும்பம் வந்து வளர்ச்சி பாதைக்கு போகும்?
ஆ இப்போ ஒரு இப்போ அதுக்கான பரிகாரம் பரிகாரங்கிறது நம்மளோட மன திருப்திக்காக பண்றது.
ம்.
இப்போ சூர்யாவோட அந்த கேரியர்ல நீ அடுத்தடுத்து வெற்றிய பெறணும். வாழ்க்கையில பெரிய லெவல்ல பே- பேசப்படும் பொருளா இருக்கணும். அ ஜனங்களால ரசிக்கப்படணும் அப்படின்னாக்கா, அவருக்கான பரிகாரம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில தேவிப்பட்டினங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே கடலில் போய் நீங்கள், அதாவது ஸ்ரீராமச்சந்திரனோட தோஷம் போக்கிய ஸ்தலம் அந்த ஸ்தலம், அங்கே போய் கடலில் நீராடிட்டு நவகிரகங்களை வழிபாடு செஞ்சுட்டு நேராக நீங்கள் வந்து அங்கே உத்தரகோஷம் அங்கே என்ன பக்கத்துலேயே எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது, முதல் சிவாலய ஸ்தலம் அது. அங்கே நீங்கள் சிவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு அங்கேயே varagi இருக்கா, அன்னை varagi இருக்கா, அவளே நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு உங்களோட கரியரை இது பண்ண. அது போக என்னென்னா நீங்கள் ஏங்க அதான் நான் ஏற்கனவே தொலைத்த இடத்துல தானே தேடணும்னா தஞ்சைக்கு போய் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச ஒரு பாலாபிஷேகம் செஞ்சு அவரை மனதை குளிர்விக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட கேரியரை நீங்கள் தொடங்குங்க. உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. நீங்கள் இழந்த புகழை விட இன்னும் பெரும் புகழை நீங்கள் அடைவீங்க. இன்னும் வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றியை குவிப்பீங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மளோட ஊழ்வினை தான், ஊழ்வினையை பூக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் varagi நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவளை வணங்க ஆரம்பிங்க. மேலும் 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 பெரிய வெற்றியை தான் உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி மூலியமா அவருடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்கும் அப்படின்றத நம்புவோம். அதே மாதிரி இப்போ வந்து சினி ஃபீல்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சினி ஃபீல்டுல வந்து சாதிச்சவங்க அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. ஆனா நிறைய பேர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த சினி ஃபீல்டுல வந்து முயற்சி பண்ணி நம்ம வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு வாய்ப்புமே அவங்களுக்கு கிடைக்காம ஒரு தட்டி போய்கிட்டே இருக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வர்றாங்க ஒரு படம் நடிக்கிறாங்க, ரெண்டாவது படம் வாய்ப்பு இல்லாம வந்து நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்?
இப்போது எல்லாருமே ரஜினி ஆயிர முடியுமா, இல்லை எல்லாருமே எம்ஜிஆர் முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கான கேள்விக்குறி தான். இப்போ எல்லாருக்கும் அதுக்கு முதல்ல சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். சுக்கிரனோட ஆதிக்கமும் ராகுவோட ஆதிக்கமும் இருந்தால் தான் உங்களுக்கான அந்த வளர்ச்சி பாதை, உங்களை உங்களுக்கான ஜனவசியமோ இல்லை உங்களுக்கான வாய்ப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான கதவுகள் திறந்துருக்கு. இது இல்லை அப்படின்னாக்கா அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு பல பேர் அந்த இதையை பார்க்கறது இல்லை. நானும் சினிமாவில் போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. அதை போக நம்ம வெற்றி வேணும், இல்லை நம்ம இப்போ ஏற்கனவே நடிச்சிருக்கேன், என்னோட டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க, இப்போ சினிமா துறையில் இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, அது போக டைரக்டர் இருக்காங்க, கேமராமேன் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா புகழ் உச்சத்தில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாங்க அவங்களுக்குள்ள சரிவுகளை சந்திச்சுட்டு. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதுலேயே போட்டி பொறாமை இருக்கும், அதுலேயும் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இல்லை நான் வளரணும், என்னோட வாழ்க்கையில் தடை இருக்கக்கூடாது, நான் சினிமா துறையில் கலைத்துறையில் நான் ஜெயிச்சு ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும் அப்படின்னாக்கா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, அதாவது அண்டங்காக்கை சுடலை ஆக்ரோஷன, அதாவது சன ஆக்ரோஷன கழிப்பு பூஜைன்னு அது அந்த மா mandhrigam த்தில் ஒரு வேள்விங்கிறது இருக்குது, யாகங்கிறது இருக்குது. இப்போ இது யாகமாகவோ இல்லை கழிப்பு பூஜையாகவோ இதை சம்மந்தப்பட்டவங்க அவங்க செய்யும் போது அவங்களுக்கான தடைகள், அந்த ஒரு பிணி பிடி த தருத்திரம் இது எல்லாமே உடையும். அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். அதாவது இந்த நான் சொன்ன அந்த அண்டங்காக்கை சுடலை ஜன ஆக்ருஷ்ண அந்த கழிப்பு பூஜையை அவங்க செஞ்சுக்கிறது, இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கவோ, ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கவோ, ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கவோ இந்த சினி ஃபீல்டில் இருக்கவங்க, இதை அந்த அதை சார்ந்தவங்க பயணிக்கிறவங்க இந்த ஒரு கழிப்பு பூஜையோ இல்லை வேள்வியோ அதை சார்ந்து நீங்கள் செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கும். ஒரு எதிரினால நமக்கு ஒரு மாந்திரிக பிரச்சனையோ இல்லை நமக்கு பொறாமை போட்டியால் திருஷ்டியால் நமக்கு ஏதாவது தடைகளோ இது வருமானம் இந்த மாதிரி இந்த இதை பண்ணும்போது உங்களுக்கான மாற்றங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் பின்னோக்கி போகிறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இருக்காது. அதனால் இந்த மாதிரியான விஷயத்தை விடயத்தை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் செய்யும் போது உங்களோட வெற்றிங்கிறது உறுதியாக இருக்கும். அதை நீங்கள் செய்யுங்க. அது அதுக்காக வந்து எனக்கு சுக்கிரன் பலம் இழந்துருச்சு, எனக்கு ராகு பலம் இழந்துருச்சு, என்னால் இது பண்ண முடியல, அது இப்போ இதுக்கான எல்லாருமே வந்துட முடியாது அந்த ஃபீல்டுக்கு.
ம்.
அப்போ அதில் வர்றவங்களுக்கு அவங்களோட அந்த பார்வை, சுக்கிரனோட பார்வையோ இல்லை அவரோட ஆட்சியோ உச்சமோ இருந்தால் தான், இல்லை ராகுவோட அந்த பார்வையோ அவங்களோட அருட்கடாட்சம் இருந்தால் தான் நீங்கள் வர முடியும். சரி, வந்தும் என்னால் முடியலை, ஜெயிக்க முடியலைங்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு வே கழிப்பு பூஜையோ வேள்வியோ நீங்கள் செய்யும்போது நீங்கள் என் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு ஒரு நீங்கள் நினச்ச காரியத்தை வெற்றியோட நீங்கள் துவங்கலாம்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ஒரு புறம் ச சரியாக இருந்தாலும் கூட, இன்னொரு பார்வை பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ தன்னுடைய முயற்சிக்கு இந்த இடத்துல அங்கீகாரம் கிடையாதா? அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? எவ்வளவுதான் முயற்சி பண்ணி ஒரு இடத்துக்கு போய் உட்கார்ந்தாலும் திடீர்னு சரியறதற்கு என்ன காரணம்? இதுதான் நீங்க சொல்றதுதான்.
இல்லை, முயற்சி கண்டிப்பாக மெய் வருத்த கூலி தரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் எந்த இதுவும் கிடையாது. அந்த முயற்சி நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கான ஆசீர்வாதங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? ஒரு பெத்த தாயோட ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, ஒரு குருமாரோட ஆசீர்வாதம் இருந்தாலும், ஒரு தெய்வத்தோட ஆசீர்வாதமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆசீர்வாதம். இப்போ ஒரு தனியாக ஒரு ஏணிப்படியில் ஒரு குழந்தை நடந்து போகிறதுக்கும் தன்னோட தாயை கையை பிடிச்சி நடந்து போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? தன் தாயோட கையை பிடிச்சி நடக்கும்போது ஒரு ரொம்ப நம்பிக்கையோட ஒரு அதை நோக்கி பயணிக்கும். அது போல தான் உங்களுக்காக இந்த ஆன்மீகத்தை நாங்கள் உங்களை கையில் தான் எடுக்க சொல்கிறோம். மற்றபடி உங்களை வேறு எந்த ஒரு விஷயத்தையும் ஆன்மீகத்தை கையில் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கான ஒரு தெய்வ சக்தி உங்க கூட இருக்குது. நீங்கள் அதை கண்டிப்பாக உணரத்தானே ஆரம்பிக்கிறீங்க. என்னைக்கு இன்னைக்கு ஏன் எல்லாரும் வந்து ஆன்மீகத்தை இப்போ இறை வழிபாட்டில் இருக்காங்க? எந்த மதமாக இருந்தாலும் அந்த இறை வழிபாட்டை ஏன் சொல்லுது? தனக்கு ஒரு ஊன்றுகோலாக ஒரு விடயம் தேவை, நம்மளை கை தூக்கி விடுறதுக்கு ஒரு இறை சக்தி தேவை. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். வேற எந்த வேற எந்த ஒரு மாற்று கருத்து நம்ம
கண்டிப்பா சார். இப்போ வளர்ந்து வர இளைஞர்களுக்கும், இப்போ இருக்கிற சினி ஃபீல்ட்ல இருக்கிற இளைஞர்களுக்கும் நீங்க சொன்னது ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். கண்டிப்பா வேற ஒரு நிகழ்ச்சியில உங்கள சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.